அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பகுதியில் ராஜவசியமும் சர்வவசியமும் எப்படி பண்றது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுக்கு வெள்ளைச்சாறு வேலையாக கொண்டு அதை அவுரி சாற்றால அரைச்சி மோகினி மந்திரத்தை சொல்லிட்டு வேண்டும் போது கொஞ்சம் எடுத்து காராம்பசுவினோட நெய்யில குழைத்து அதை தடவிட்டு வர ராஜவசியமும் சர்வவசியமும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாணவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இதுவரை நம்முடைய பயிற்சி கட்டணம் பத்தாயிரம் ரூபாயாக இருந்ததை குறைத்துள்ளோம். மாந்திரிக பயிற்சிக்கு ரூபாய் மூவாயிரம், தாந்திரிக பயிற்சிக்கு ரூபாய் மூவாயிரம், பஞ்சபட்சி பயிற்சிக்கு ரூபாய் மூவாயிரம் என குறைத்துள்ளோம். இது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் அடங்கியுள்ளன. ஏழைகளுக்கு பயன்படும் வகையில் நம்முடைய ஆராய்ச்சி மையம் பயிற்சி கட்டணத்தை குறைத்துள்ளது. இந்த கட்டணம் இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு மட்டுமே இருக்கும். ஆகையால் பண கஷ்டத்தினால் இக்கலையை கற்க முடியாதவர்கள் இந்த கலையை கற்க இந்த சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இக்கலைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் பிரச்சனைகளை நீங்களாகவே சரி செய்து கொள்ள முடியும். இக்கலைகளை கற்று அனைவரும் மேம்பட வாழ்த்துகிறோம். நன்றி.